தீனா எவ்வளோ இந்த நேரம் தீனா கையில் வச்சுன்னு இருக்கா, ஆனால் அது என்னன்னு தெரியல. இந்த வீட்டில் தான் இருக்கிறேன் நான்.
சர்ப்ரைஸ்.
ஓகே, நீ எங்கே வைக்கிற எங்கே இருக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது இந்த வீட்டில் இருந்துன்னு. அப்பா
விடு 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 விடு, நீ கை வைக்காத, நீ கை வைக்காத.
முன்னால் முடியும் முன்னால். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் முன்னாடி சேட்டை தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போறீங்க. அதை கூட என்னால் சொல்ல விடுவலான்னு தெரியல. நாங்கள் வந்து 2 டேஸாக வீடியோ போடாத காரணமும் அதுதான். விண்ணழகி சேட்டைகள் இப்போ அதிகமாகுது. விண்ணழகி பாப்பாவோட லாஸ்ட் அப்டேட் என்ன போட்டிருந்தோம்? விண்ணழகி முட்டி போடுறா, நாங்கள் உட்கார வச்சா உட்காருவா, அதுக்கு மேலே அவளே பேலன்ஸ் பண்ணிலாம் உட்கார மாட்டான். ஆனால் இப்போ அவள் உட்கார்றா, இன்னொரு விஷயமும் பண்ணுறா. என்னன்னா இப்போ வந்து செவுத்தை பிடிச்சி நிற்க ஆரம்பிச்சிட்டா. பாப்பா இன்னும் வந்து 5 மந்த் முடிய போகுது. இந்த 24 வந்தால் 5 மாதம் முடிஞ்சு 6ஆம் மாதம் ஸ்டார்டிங் ஆக போகுது.
செவுத்த பிடிச்சி நின்று தான் மட்டார் மட்டார் மண்டையில் அடிச்சுக்கிற பாப்பா.
அதுக்குள்ள இப்போ அது வேற.
ஒரு வாயில அடிச்சுக்கிற பாரு.
அப்போ வந்து பாப்பாவை வந்து விட்டுட்டு என்ன வேலை செஞ்சால் கூட அமைதியாக பத்துங்க கிடப்பா. இப்போ அவளை இப்படி விட்டுட்டு இப்படி போக முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப. சரி, இப்போ வாங்க, இப்போ நம்ம என்ன சூப்பரான விளாக் அப்படின்னு சொல்லியிருந்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஈவினிங்கில் எடுக்கிறதுனால ஈவினிங் ஸ்நாக்ஸ் பாருங்கள், டீ அண்டு இது என்ன காட்டு, இதை முடிச்சுட்டு தான் அடுத்தது. ஓகே, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால், தீனாக்கு வந்து டீ, இது வந்து இட்லி தூள், இது வந்து வடை.
வடை என்ன இப்போ கருப்பாகுது ஒன்று ரெண்டு.
வடை கருப்பா இல்லை, காலையில் அரைச்ச மாவு ஃப்ரிட்ஜில் வச்சோம், கொஞ்சம் சுட்டுட்டு ஈவினிங் சுடலான்னு.
இது என்ன குணா நியூஸ் பேப்பரு?
எண்ணெய் வந்து தீனா பொறுத்த வரைக்கும் எண்ணெய் அதிகமாக இருக்கிற பொருள் சாப்பிட மாட்டார். நியூஸ் பேப்பரில் வச்சு அந்த எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. வடை மேலே பிரியம் இருக்குது, இருந்தாலும் எண்ணெயால் அவர் சாப்பிட மாட்டாரு. அதுக்கு வந்து நியூஸ் பேப்பருன்றது ஒரு ஐடியா, அதை வச்சு எண்ணெயால் எடுத்துகிட்டு சாப்பிட்லாம். ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு தீனா வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போறாராம். இது வரைக்குமே என்கிட்ட அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு இருக்கு இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் இது வரைக்கும் என்கிட்ட காட்டல. நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன் சார்.
நீ வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்க மாட்ட, இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு.
அப்படியா? அப்படி ஆமாங்க.
ஆமா, வீடியோவில் உன்னுடைய ரியாக்ஷனை வந்து நான்
அவங்க வந்து நீ ஷோர் ஷோர் இங்க பாரு, அப்பா பாரு.
மின்னுமா என்ன அழுகுற?
ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து சர்ப்ரைஸ் உடனே கொடுப்பாருன்னு பார்த்தா
அவர் இல்லை இல்லை, ஆஹா, நம்ம வீடியோ எடுத்தாலும் அவர் கண்டுக்கலன்னா அவர் அழுவ ஆரம்பிச்சிருவாரு. அவர்கிட்ட பேசணும் நம்ம.
என்னடிமா சரி நீ விளையாடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், தீனா வந்து சர்ப்ரைஸ் சொன்னோடனே கையில் கொடுப்பாருன்னு பார்த்தா நீ வீடியோவில் தான் நான் வந்து என்ன சர்ப்ரைஸ்ன்னு காட்டுவேன்ட்டாரு.
ஏன்னா உன்னோட ரியாக்ஷன் எனக்கு மட்டும் தானே தெரியும்.
எல்லாருக்கும் தெரியணுமா?
ஆமா, பயங்கரமான ரியாக்ஷன்.
அப்படி என்ன சர்ப்ரைஸ்?
இது வரைக்கும் நீ எதிர்பார்த்திருக்க மாட்டே. என்கிட்ட ஆனா ரொம்ப நாள் கேட்டிருக்க.
அப்படியா? கேட்டது தானா?
ஆமா பாரு.
எதுன்னு தெரியல, ஆனால் கேட்டது நடக்க போகுதுன்னா ஒரு சந்தோஷம் இப்பயே. சரிவா, சீக்கிரமா டீ குடிச்சிட்டு அந்த சர்ப்ரைஸ் என்ன பார்க்கலாம்.
ஆனா அந்த அளவுக்கு இல்லை, பயங்கரமா.
அது மட்டும் இல்லை, மின்னழகி பாப்பா வந்து
ஆனா அது ஒரு சின்ன விஷயம்தான். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பெரிய விஷயம், பார்த்தா தெரியும். வா பார்ப்போம்.
சரி, அதுக்கப்புறம் விண்ணழகி பாப்பா வந்து நிக்கிறதையும் நான் காட்டுவேன் கடைசியா. ஓகேவா?
ஃபஸ்ட்டு டீலாம் குடிச்சிருவோம்.
ஏன்னா உன்னோட ரியாக்ஷன் பார்த்து நான் கீழே கீழே ஊந்துடக்கூடாதுல்ல, அதனால் கொஞ்சம் தெம்பாக இருக்கணும். அதனால்
இந்த வடை உங்கள்கிட்ட படுற பாடு இருக்குது. இப்போ என்ன அதில் வந்துடுச்சா?
எவ்வளோ எண்ணெய் பார்த்தா
வடைன்னா எண்ணெய் அதிகமாக தான் இருக்கும். அதை விட உடனே செஞ்சு உடனே போடுற மாவில் இருக்காது. காலையில் இப்போ மாவு அரைச்சிட்டு சரி நான் ஈவினிங் போட்டு சாப்பிட்லான்னு நினைக்கும் போது அதுதான் எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதேமாதிரி கலரும் மாறிடும்.
ஃப்ரிட்ஜில் வச்சாலே பொதுவாக எண்ணெய் குடிச்சிரும்பா.
கலரும் மாறும் தீனா.
இப்போ வந்து வடையானது அப்பளம் வேற ஆயிடுச்சு. தூள்
தீனா எவ்வளோ இந்த நேரம் தீனா கையில் வச்சுன்னு இருக்கா, ஆனால் அது என்னன்னு தெரியல. இந்த வீட்டில் தான் இருக்கிறேன் நான்.
சர்ப்ரைஸ்.
ஓகே, நீ எங்கே வைக்கிற எங்கே இருக்குன்னு கூட தெரிய மாட்டேது இந்த வீட்டில் இருந்தேன்னு. ஏய்
ஃபஸ்ட் நான் இது கவரில் எடுத்துன்னு வந்தேன், என்னன்னே கேட்கவே இல்லை என்கிட்ட நீ.
கேட்கல தான் நான் பாப்பா வச்சிருந்த டென்ஷனு. ஏய் சூப்பர். இது என்ன ட்ரெஸ்ஸு? என்ன ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா
ட்ரெஸ்ஸு பாரு, என்ன ட்ரெஸ் பாரு.
ஸ்கர்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் நான் ரொம்ப நாளாக கேட்டிருந்தேன் friends. T-shirt I super friends. Skirt and T-shirt friends. ரெண்டு டிஷர்ட் ரெண்டு ஸ்கர்ட்டு. தீனா நீயா இது கேட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு மேல இருக்கும். ஒரு நாள் ரொம்ப அடம் பிடிச்சி
3 மாசமா? நீ எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து தான் கேட்டிருக்க.
கடைசியா நான் கேட்டது ரொம்ப அடம் பிடிச்சி கேட்டுட்டே இருந்தேன், எனக்கு வாங்கி கொடு, நான் போகணும், எனக்கு ஆசையாகுது எனக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் இவ வந்து கரெக்டாக கல்யாணம் ஆனதுலேருந்து கேட்டிருக்கா. ஆனால் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து கேட்டேன். நான் என்ன சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் அதெல்லாம் கேட்காத, தயவுசெய்து வேணாம், அதெல்லாம் வேணாம் அப்படி சொல்லிட்டு விட்டேன். அதுக்கப்புறம் அது பேச்சே எடுக்கவே இல்லை. சரி குழந்தை கொஞ்சம் ஆசைப்படுதே, சரி அதனால் சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, ஏன் நானும் வாங்கி கொடுக்கலன்னு தான் நினச்சேன்.
குழந்தை கொஞ்சம் ஆசைப்படுது. ஐ
பாப்பாலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் சரி பொறுமையாக போட்டோம் அப்படி சொல்லிட்டு விட்டேன்.
பொறுமையா போட்டோம் அப்படியா? ஐயோ செம்ம சர்ப்ரைஸ் எனக்கு இது. ஏன்னா வந்து நான் தீனா கிட்ட கேட்கறது ஒரு சின்ன சின்ன விஷயம் தானே கேட்போம். எனக்கு பெரிய ஆசை அப்படின்றதுலாம் எதுவுமே கிடையாது. ஆனா இது வந்து என்னால மறக்க முடியல. அப்படின்னா தீனா எடுத்து கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம்? இதுக்கப்புறம் இது மாதிரி உனக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ அப்படின்ற அர்த்தம். அதை தானே தீனா?
ஆமாம்,
ஐயோ, ரொம்ப நாள் ஆசை.
3 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு சண்டை போட்டல, வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஆன்லைனில் பார்த்துட்டு அடம் பிடிச்சி, அதனாலவே எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன்.
நான் ஆன்லைன்ல தான் எடுக்கலான்னு பார்த்தேன். சரி நம்ம தீனா கிட்ட கேட்டோம், அவர் எடுத்து தரல. நம்ம
உனக்காக நான் இது எங்கே போய் எடுத்தேன்னு நினைக்கிறேன் நீ?
அதான் எங்க எடுத்த?
கரெக்டாக பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டில் போய் எடுத்தேன்.
சண்டே மார்க்கெட்ல. ஆமா இன்னைக்கு சண்டே இல்ல.
ஆமாம்,
ஓ, அங்க போயிட்டீங்களா சார்? சார் வெளியே போறேன்னு சொல்லிட்டு போய் அரை மணி நேரம் ஆச்சு வர்றதுக்கே. அரை மணி நேரமா? எவ்வளோ? 4 மணி நேரமா 5 மணி நேரமா ஆச்சு. நான் பாப்பா
இல்லை, நான் வந்து காருக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்கு போயிருந்தேன். அப்போ சரி சும்மா போகலாமே சொல்லிட்டு கடையில் போயிட்டு சரி ஸ்கர்ட்டு கேட்டியே, அது ஞாபகம் வந்துச்சு. சரி போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். நல்லா நல்லா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன தீனா இப்படிலாம் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு, மூஞ்சில ஒன்றுமே காணும்னு யோசிக்காதீங்க. என்னுடைய ஃபேஸ் ரியாக்ஷனை விட என் மனசுக்குள்ள தான் நான் அதிக அளவு ஆனந்தப்படுவேன் எல்லா
நம்பவே இல்லை.
உண்மையாவே நான் அந்த அதிர்ச்சியில தான் இருக்கேன். நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து தீனா எடுத்த செலெக்ஷன், அவருடைய செலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ஷாப்பிங் போனால் இது மாதிரி எடுப்பேன். அப்போ என்னுடைய செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இப்போ தீனா இது
எனக்கு இந்த டிஷர்ட் தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இது ஒன்று.
இந்த டிஷர்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இது வந்து தீனாக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ஃபேவரட்டாக எடுத்துகிட்டு வந்தாராம். இது வந்து ரெண்டு
கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு.
ரெண்டுக்கும் போட்டுக்கலாம் தீனா.
நான் இது உண்மையாகவே இது நீ போட்டேன்னு வச்சுக்கோயேன், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். பாப்போம், எனக்கும் ஆசை. ஃபர்ஸ்ட் டைம் வேறு போட போகிறேன். நான் வந்து அடுத்த வீடியோவில், அதுக்கு அடுத்த வீடியோ கண்டிப்பாக இது போட்டு எங்கேயாச்சும் வெளியில் போகிற மாதிரி, ஓகேவா? எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த டிஷர்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒயிட்டா இல்லை இதுவான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. முன்னாடி வேறு தூக்கம் வந்துடுச்சா, அதனால சீக்கிரமாக வந்து பார்த்துருங்க. நான் அது அந்த அங்கே தான் நிற்பா, எங்கே நிற்பா. இது கொஞ்சம் சேஃபாக இருக்கும். சரி அழாத, நீ நின்று காட்டு. அவள் தாண்டி நின்று காட்டு. நீ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நின்று காட்டு. நீ நிற்கிறத பார்க்கணும்.
தங்கம்மா.
பார்த்து சேஃபாக இருக்கணும். என்ன நான்
கண்ணி விடு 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 விடு, எழுந்திருப்பா அவரே அவரே.
இல்ல இல்ல, பயமா இருக்குதுண்ணா.
இல்லை இல்லை, அவரே, ஆஹா, அவளே எழுந்திருப்பா.
ட்ரெஸ்ஸு.
விடு விடு.
ஓகே அப்பா.
விடு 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 விடு, நீ கை வைக்காத, நீ கை வைக்காத.
உன்னால் முடியும், உன்னால் முடியும் தங்கம். அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்டா. சூப்பரா, very good, very good. Clap தட்டுங்க. ஹாய்.
அதுக்கு மேல ஏற போறாளா?
ஆமா, கால் அதுக்கு மேல வச்சு இருக்கணும் பாப்பா. தங்கம்மா, வினுதாங்க.
ஐயோ, நிக்க ஒரு கால் வரல. வடி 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 தங்க வடி தங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போ விண்ணழகி பண்ற சேட்டை. இந்த மாசம் 24 வந்தாதான் அவளுக்கு 6 ஸ்டார்டிங். ஃப்ரெண்ட்ஸ், தீனா கூட சர்ப்ரைஸ் பார்த்துருப்பீங்க, விண்ணழகி நின்று பார்த்துருப்பீங்க. இது எனக்கு ஒரு ஸ்பெஷலான விளாக். இந்த விளாக் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதேமாதிரி எந்த டிஷர்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டு நான் காமிக்கிறேன்.
நாளைக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை போடுறோம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீ போடலாம், நானே போட்டுப்பேன்.
சரி தீனா, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய். வின்னுமா பாய் சொல்லுமா. வின்னுமா பாய் சொல். பாய்.